ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிரீடம் கோலம் ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ வந்து பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து பதினஞ்சு புள்ளி வச்சு இந்த கோலம் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் பதினஞ்சு புள்ளி வச்சுட்டு ஒரு சைடில் வந்து அப்படியே ஈவனாக வச்சுக்கிட்டே வரணும். ஏதாவது ஒரு சைடில் மட்டும் ஒரு ஒரு புள்ளியை விட்டுட்டு வச்சுட்டே வரணும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு சைடு மட்டும் ஈவனாக ஈக்குவலாக வச்சுக்கிட்டே வரணும். ஒரு சைடு மட்டும் புள்ளியை குறைச்சிட்டே வந்துட்டு இந்த லாஸ்ட்டில் வந்து ஃபோர் வரைக்கும் வச்சுக்கோங்க. ஃபோர் த்ரீ வரைக்கும் வச்சுக்கோங்க. த்ரீ வரைக்கும் வச்சுட்டு மறுபடியும் வந்து ரெண்டு சைட்லேயுமே ஒன்று ஒன்று விட்டுறணும். ஒரு புள்ளி மட்டும் வச்சுக்கோங்க. இதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட் சைடு புள்ளி வச்சுக்கோங்க. இதில் எந்த சைடில் ஒரு ஒரு புள்ளியை விட்டுருக்கீங்களோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் அந்த பக்கம் விடணும். இந்த மாதிரி கீழேருந்து பார்க்கும்போது அப்படியே நேராக ஒரு கிரீடம் மாதிரி ஷேப்பில் வந்து புள்ளி வச்சுக்கோங்க. கிரீடம் மாதிரி ஷேப்பில் வந்து புள்ளி வச்சுட்டு இது ஃபஸ்ட்டு சென்டர் பாயிண்டில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். சென்டரில் ஒரு லைன் வருது பார்த்தீங்களா, அதில் வந்து பதினஞ்சு புள்ளி இருக்குமா, அந்த லைனில் இருந்து ஆரம்பிக்கலாம். இதில் அந்த ஷேப்பை மட்டும் நீங்கள் கரெக்டாக போட்டுட்டிங்கன்னா இது கோலம் ஃபுல்லாகவே அந்த ஷேப் தான் வரும். ஃபஸ்ட்டு சென்டர் பாயிண்டில் இந்த மாதிரி கீழே வளைவாக இந்த இது போட்டுட்டு இந்த வளைவாக போட்டிருக்கிறதுலேருந்து மூணு புள்ளி வந்து அந்த இதுக்கு நடுவில் வரணும். அந்த டிசைனுக்கு அந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் மூணு புள்ளி, பாயிண்ட்டுக்கு அப்புறம் மூணாவது புள்ளியில் வந்து இந்த மாதிரி இந்த ஷேப்பில் வந்து வரணும். இந்த கட்டம் ஷேப்பில் வந்து வரணும். இந்த கட்டம் ஷேப் வந்து போட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து கீழே போட்டிருந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு வளைவு போட்டுட்டு திரும்ப இதே கட்ட ஷேப் இப்படியே வந்து கண்டினியூ பண்ணி அந்த ஒரு லைனை வந்து ஃபுல்லாக முடிக்கணும். நீங்கள் ஒரு ஒரு லைனாக ஃபினிஷ் பண்ணி ஃபினிஷ் பண்ணி போட்டிங்கன்னா தான் இந்த கோலம் வந்து வரும். இல்லைன்னா எங்கேயாவது மிஸ்டேக் பண்ணிடுவீங்க. இது கவனமாக போடுங்க. ஒரு இடத்துல மிஸ்டேக் பண்ணிங்கனாலும் இது கோலம் ஃபுல்லாகவே தப்பாயிரும். இப்போது இந்த இந்த கட்டை ஷேப்பில் இந்த டிசைன் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் கோலம் ஃபுல்லாகவே போடணும். நான் இன்னொன்று வேணால் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து இப்போ வளைவாக வர வேண்டிய இது வந்துடுச்சுங்களா. இப்போ இதிலேருந்து மூணு புள்ளியா, அப்போ அந்த சென்டர் பாயிண்டில் வந்து இந்த மாதிரி கட்டம் வளையிறது வரணும். இந்த இது பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் கோலம் போடும்போது.
இது பாருங்கள், இப்போ இதில் ஒரு லைன் வந்து முடிச்சிட்டோம். இப்போ இதுலேயே அப்படியே லைனாக நீங்கள் ஏதாவது ஒரு சைடு வந்து ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு சைடு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இப்போ சேம் இதே டிசைன் வந்து இப்படி கோலம் ஃபுல்லாக நம்ம கண்டினியூ பண்ணி போட போகிறோம். கீழே இருக்க இந்த லைனாக இருக்க இந்த ஒரு ஒரு புள்ளியில் இந்த வளைவு டிசைன் வர மாதிரி இந்த ஒரு லைன் பாருங்கள், உங்களுக்கே தெரியும், நீங்களே போட்டுருவீங்க. இப்போ இதுலேருந்து தேர்டு பாயிண்ட்னா அந்த வளைவாக போ நம்ம போன இதில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடம். அப்போ இந்த டிசைன் வந்து அதோட அட்டாச் ஆகி வரணும். அப்புறம் இந்த இதில் வந்து எந்த இடத்துல வளைச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்போ இந்த ஷேப் வந்து இந்த இது வரைக்கும் தான் வரும், இந்த புள்ளிக்கு அப்புறம் நம்ம இதை வந்து வளைச்சு போடணும், அந்த ஷேப்பு கொண்டு வரணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு இது போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் எந்த பாயிண்டில் எந்த இடத்துல வளைச்சி போட்டிருக்கோம் அதை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு போட்டிங்கன்னா இந்த சிக்கு கோலம் இது ரொம்பவே ஈஸியாக போட்டுடலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப இவ்வளோ பெருசாக அப்படி தான் இருக்கும். நான் போன வீடியோவில் பார்த்தீங்களா, அது வந்து இருபத்தஞ்சி புள்ளி வச்சு போட்டது. சேம் இதே மெத்தட் இதே கோலம் தான். நான் வந்து இன்றைக்கி புள்ளி கம்மியாக வச்சு போட்டிருக்கேன். அவ்வளோதான். இந்த ஷேப்பு வந்து அப்படியே ஃபுல் கோலம் வந்து இதே மாதிரி வந்து போடணும். ஃபுல்லாக ஒரு சைடு ஃபுல்லாக போட்டுட்டு பார்க்கலாம்.
ஒரு சைடு ஃபுல்லாக போட்டாச்சு. சேம் இதே மாதிரி ஃபுல்லாக போட்டுட்டோம். இல்லை அவுட்லைன் வந்து பார்டர் ஏதாவது ஒரு கலர் வந்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். வேறு என்ன வீடியோஸ் வேணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் இந்த கோலம் வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you.